இத்தனை தாய்மொழிகளை விழுங்கிய மலைப்பாம்பாக இந்தியை நீங்கள் வச்சிருக்கும் பொழுது அதையும் எங்கள் மேலே விடுறீங்க? விட்டுக்குங்க, அவங்க போய் குஜராத்தில் விடுங்க, யார் வேணாங்கிறா? எங்கள்கிட்ட கேட்குறீங்கல்ல, குஜராத்தில் இப்போ இங்கெல்லாம் வந்து அதாவது மும்மொழி கொள்கையை இந்திய பேசுங்க, வச்சிங்க, நீங்கள் வச்சிங்க, மேலே கொண்டு வாங்க, எங்களை விட மேலே காட்டுங்க நீங்கள்.
இல்ல அங்கெல்லாம் மும்மொழி கொள்கை ஏத்துக்கிறாங்கல்ல.
நான் என்ன சொல்கிறேன், மும்மொழி. ஆனால் உங்களுடைய ரோட்டில் எழுதுகிற அந்த தேசிய நெடுஞ்சாலையிலேயே வந்து குஜராத்தில் வந்து குஜராத்திலையும் ஆங்கிலத்திலையும் தான் போர்டு இருக்கே தவிர, அங்கே வந்து தேசிய நெடுஞ்சாலை இங்கே கூட அப்பப்போ வந்து இந்தியா எழுதிட்டு போயிடுறீங்க. கேட்டால் நேஷ்னல் பர்மிட் வண்டிலாம் வருது, அதனால தேசிய நெடுஞ்சாலையில் எழுதுனாதான் பயன்படும்னா அதோட இதை நாங்கள் உணர முடியுது. ஆனால் எங்களுக்கு சொல்கிற நியாயம் ஏன் உங்களுக்கு இல்லை?
ஒருவேள தமிழர்கள் அங்க போறது இல்லையோ?
எங்கே போகிறதில்ல? குஜராத்லேயும் தமிழர்கள் இருக்காங்கங்க.
அங்க இருந்து இங்க வராங்க.
குஜராத்லேயும் தமிழர் இல்லாத இடமே கிடையாது. தமிழன் எங்கே இல்லை? அவன் இருமொழி கொள்கையை படிச்சுட்டு இந்தியாவில் மட்டுமில்லை, உலகம் முழுக்க இருக்கான். ஏன்னா நீங்கள் உங்கள் நிலைமை என்ன அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை. நீங்கள் வந்து முன்னெல்லாம் காட்டின பூச்சாண்டி, முன்ன என்ன சொன்னீங்க? ஹிந்தி படித்தாதான் உனக்கு வந்து நீ வந்து மும்பையில் போய் வேலை பார்க்க முடியும், கொல்கத்தாவில் போய் வேலை பார்க்க முடியும், டெல்லியில் போய் வேலை பார்க்க முடியும், வடநாடு போயிட்டா உனக்கு வந்து ஹிந்தி தெரியலன்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு பூச்சாண்டி காட்டினாங்க. எத்தனையோ பேர் மும்பைக்கு போயிருக்காங்க, தமிழர்கள் மும்பைக்கு போயிருக்காங்க. அவங்கெல்லாம் மும்மொழி கொள்கை படிச்சுட்டா போனாங்க? மும்மொழி பாடத்திட்டத்தில் போனாங்க? இல்லை தட்சிண பாரத இந்தி பிரச்சார சபாவில் போய் இது பிராத்தமிக்கு மத்தியமாக ராஷ்டிர பாஷாலாம் படிச்சுட்டு போனாங்களா?
இல்ல அவங்கெல்லாம் ஹிந்தி பேசுறது கஷ்டப்பட்டிருப்பாங்கல்ல. அவங்க அவங்க படுற கஷ்டத்தை மத்தவங்க படக்கூடாது.
ஒரு அதை ஏங்க ஏங்க பாடத்தில் சொல்லி கொடுத்தா, இப்போ இங்கிலீஷ் பாடம் சொல்லி கொடுத்தா எல்லாரும் இங்கிலீஷ் பேசிடுறாங்களா? அது ஊக்கமாக அது வரும்பொழுது அந்த துறை சார்ந்த பயிற்சி, இங்கே ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் இருக்கும் பொழுது பிற மாநிலத்தவர்கள் வரும்பொழுது அங்கே உரையாடுறதுல அது வரும். அதான் நேச்சர். இது இயல்பான ஒன்றை விட்டுட்டு கொண்டு வந்து திணிக்கிறதுக்கு அதை தான் திரும்பவும் சொல்கிறோம். நான் இப்போ வந்து மும்பை தமிழ்ச்சங்கம் அங்கே இருக்குது, மும்பையில் வந்து திமுகவும் இருக்குது. அங்கே என்ன இந்தி ஒழிகன்னா சொல்லிட்டு இருக்காங்க? அங்கே ஏன் சொல்ல போகிறாங்க? அது அந்த மாநிலத்தை அங்கே இந்தி ஒழிகன்னு சொல்கிறது யார் தெரியுமா? இப்போ மராட்டியர்கள். நம்ம சொல்லலை. ஏன்னா என்னோட மொழியை நீ காலி பண்ணிட்ட. இப்போ இன்னைக்கு நடைபெறுவது தான் இங்கே பாஜக அரசு தான். எங்க பாஜக கூட்டணி அரசு தான் மகாராஷ்டிராவில்.
மகாராஷ்டிரால.
அவன் என்ன சொல்கிறான்? எல்லாம் இந்தியில எல்லாம் இனிமேல் பண்ணாத, மராட்டியத்தில் பண்ணுன்னு உங்கள் ஊருக்காரன் சொல்கிறான். உங்கள் ஆட்சி பண்ண, உங்கள் கட்சி ஆட்சி பண்ணுற ஊரில் சொல்கிறான். இது annamalai, இதெல்லாம் annamalaiக்கு தெரியாது. பட்னவிஸ் என்ன சொல்லியிருக்காரு சமீபத்தில் அப்படிங்கிறத பாருங்க. இங்கே வந்து எல்லாமே மராட்டியத்தில் தான் நடைமுறை இருக்கணும், அரசு நடைமுறைங்கிறது மராட்டியத்தில் இருக்கணும். என்ன காரணம்? இந்தி வந்து மராட்டியத்தை விழுங்கிடுச்சு.